தொந்தி குறைக்க யோகா மற்றும் உடற்பயிற்சி. முதல்ல யோகா பத்மாசனம் தெரியுமில்ல, அது எப்படி தான் இருக்கணும். தியானம் பண்ணவர்கள் அமையக்கூடிய ஆசனம். செய்யும் வழிமுறை: முதல்ல வலது காலை தூக்கி இடது தொடையின் மீது போடணும். பின் இடது காலை தூக்கி வலது தொடையின் மீது போடணும். கடினமாக இருக்கா? பத்மாசனத்திற்கு நம்மை பழக்கப்படுத்துறதுல முதல்ல நாம் ஆர்தரா பத்மாசனம் பண்ணுவோம். வலது காலை தூக்கி இடது தொடை மீது போடுவோம். இடது காலை அப்படியே இருக்கட்டும். ஐந்து நிமிடம் இந்த நிலையிலே இருங்க. பின் இயல்பு நிலைக்கு வந்துட்டு இடது காலை தூக்கி வலது தொடை மீது போடுங்க. அந்த நிலையில் ஐந்து நிமிடம் இருங்க. ஐந்து நிமிடம் என்பது நமக்காகத்தான். பதினஞ்சு வினாடியிலிருந்து முப்பது வினாடி அல்லது ஒரு நிமிடம் என அதிகரித்து கொள்ளவும். சில நாட்கள் இந்த நிலைகள் முயன்று விட்டு பத்மாசனத்தை முயன்று பாருங்க. முடியலையா ஆர்தரா ஆசனத்தை சில நாட்கள் தொடருங்க. பின் பத்மாசனத்தை முயன்று பாருங்க. முயற்சி செய்துக்கிட்டே இருந்தால் பத்மாசனம் கைக்குள் கால்குள்ளே வந்துடும். பத்மாசனம் ஐந்து நிமிடம் செய்யும் திறன் வந்தவுடன் உத்திட பத்மாசனம் செய்யலாம். இதுதான் தொந்தியை குறைக்கும் ஆசனம். பத்மாசனம் போட்டு அமர்ந்த பிறகு கையை ஊன்றி கீழ் ஊன்றி மேல் எழ வேண்டும். அதுதான் உத்திட பத்மாசனம். கையை மட்டும்தான் நிலத்தை தொங்கி தொட்டுக்கிட்டு இருக்க வேண்டும். இந்த நிலையில் ஒரு நிமிடம் இருக்கணும். ரெண்டு, அஞ்சு, பத்து, பதினஞ்சு வினாடிகள் அதிகரிச்சுக்கலாம். இந்த ஆசனம் செய்து பாருங்கள், உங்கள் வயிறு தானாக உள்ளே போகும். ஆசனம் பண்ணும்போது வயிறு உள்வாங்கும் மூச்சு தம் கட்டி தான் ஆகணும். இந்த ஆசனம் பண்ண முடியும். குறிப்பு: சமணம் போட்டு உட்கார முடியாதவர்கள் முதலில் சமணம் போட்டு உட்கார பழகவும். பின் மற்ற யோகாசனங்களை பற்றி முயற்சிக்கலாம்.